அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு tarot card reader சாரா தான் இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்,
வணக்கம் சிஸ்டர். உங்க எல்லாருக்கும் வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வரக்கூடிய இந்த வாரத்துல ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதலாவதாக மேஷராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாமா,
மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கணும். ஆன்மீகம் ரிலேட்டடான காரியங்களை வந்து செய்யணும், மேற்கொள்ளணும். ஸோ ஆன்மீக குருமார்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஆல்ரெடி அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய சஜஷனை ஃபாலோ பண்ணணும். ஸோ ஆன்மீகம் சார்ந்து ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கணும். அது வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தாலும் அப்படின்னு இருக்கு.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா, லைக் அடம் பிடிக்கிறது, அடாவடியாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ எதாக இருந்தாலும் தனக்கே இருக்கணும், மற்றவங்களுக்கு அது போகக்கூடாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தாலும் அதை தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்,
இவங்களுக்கான lucky colour white and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்.
மேஷம் இவங்களுக்கான angel number one one twenty three twenty three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து கிடைக்கும். ஸோ அதாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவிலான நம்பிக்கை கிடைக்கும். அதன் மூலயமா அவங்களுக்கு சில அதிசயமான நிகழ்வுகளும் நடக்குது.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ மேஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்க எந்த இடத்துக்கு போனாலும், எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும், இல்லை வெளிநாடுக்கு வெளிநாட்டில் கூட இருந்தாலுமே சரி, ஸோ எங்கே இருந்தாலும் முருகருடைய கண் பார்வை இவங்க மேலே நிச்சயமாக இருக்கும். அதனால் எங்கே போனாலும் முருகரை விட்டு நம்ம தூரம் இருக்கிறோம், சில இடத்துல முருகர் கோவில் கூட இருக்காது, அந்த டைம் தூரம் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எந்த ஃபீலும் வேண்டாம். எப்போவுமே முருகர் அவங்களோட தான் இருப்பார். ஸோ இந்த வாரம் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் வீட்டில் இருந்தபடியே முருகரை நினச்சி ஒரு விளக்கேற்றி வச்சு முருகரை வழிபடலாம். நிச்சயமாக முருகர் இந்த வாரம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பாரு அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
மேஷராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷபராசி இந்த வாரத்தில் என்ன பண்ணணும்னா, நிறைய வந்து வேலைகள் வந்து செய்யணும். எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எடுத்து வந்து செய்யணும். கொஞ்சம் இந்த வாரம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தப்பு இல்லை. அதனால் இந்த வாரம் முழுக்க முழுக்க வேலைக்கான வாரமாக மாற்றிக்கணும் அப்படின்னு இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன பண்ண வேண்டாம்னா, எதை எடுத்தாலும் வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு விடுறது. ஸோ ஏதாவது லக்கியான விஷயங்களை வந்து மேற்கொள்கிறது, இந்த லாட்ரி அந்த மாதிரி லக் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour green and blue colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
So இவங்களுக்கான angel number twenty twenty triple five. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு நிறையா மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ அவங்களுடைய காரியங்களை செய்யக்கூடிய ஒரு ஒரு சாத்தியங்களும் நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த வாரம் வந்து எந்த காரியம் எடுத்தாலும் அதை வந்து பின்வாங்கக்கூடாது, அதுலேருந்து. ஸோ முன்னோக்கி வைக்கிற கால பின் வைக்கக்கூடாது. முயன்ற அளவுக்கு அந்த காரியத்தை முடிக்கிற விஷயங்களை நோக்கி அவங்க வந்து போகணும், கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதுக்கு முருகருடைய முழு சப்போர்ட்டும் அருளும் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. மிதுன ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ மிதுன ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுன ராசி இந்த வாரம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மல்டி டாஸ்கிங் தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. ஒரே டைமில் வந்து ரெண்டு விதமான வேலைகள் வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். அது பணம் சார்ந்து, தொழில் சார்ந்து, இல்லை பணம் சார்ந்து, ரிலேஷன்ஷிப் சார்ந்து, அந்த மாதிரி ரெண்டு விதமான வேலைகள் மேற்கொள்ளலாம்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த வாரம் வந்து புதிய விஷயங்களை எதையும் வந்து கையாள வேண்டாம், புதிய விஷயங்களை வந்து ஆக்ஷனில் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை ஏதாவது பிளானிங்ஸ் இருந்தால் கூட கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணும், இந்த வாரம் எடுக்காத அளவுக்கு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour pink and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So இவங்களுக்கான angel number double eight double eight triple six. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய காரியங்களினுடைய ரிஃப்ளெக்ஷன் நல்ல விதமாக கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு தேவையான ஒரு டிவைன் சப்போர்ட்டும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும், டிவைன் எனர்ஜி பவரும் கிடைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
மிதுனம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நிச்சயமாக இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையும். அது காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்து சரியாக அமையும். பட் அது வரைக்கும் முருகரை வந்து இவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ எ எந்த சூழலையும் வந்து முருகர் வழிபாடை மட்டும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அது இந்த வாரம் எஸ்பெஷலி டெய்லியும் கூட இது சார்ந்து முருகர் வேண்டுதல் வழிபாடு வச்சாங்கன்னா நிச்சயமாக இது வந்து கிளியர் ஆகும். ஸோ அவங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சார்ட் அவுட் ஆகும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக.
மிதுன ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கடகம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, மனசில் ஏற்பட்ட ஒரு சுமைகள் இல்லை ஒரு பிளவுகள், வருத்தம் இதெல்லாம் வந்து அதிலேருந்து வெளியேறதுக்கான விஷயங்களை மேற்கொள்ளணும். இதெல்லாம் டெம்ப்ரவரி அப்படின்றத நம்பி அதற்கான விஷயங்களை மேலெடுக்கணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பழைய விஷயங்களை பற்றி நினைக்கக்கூடாது. மனசுக்கு பிடிச்சவங்க யாராவது பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்கள பற்றி நினைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
உங்களுக்கான lucky colour golden and yellow colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கடகம் இவங்களுக்கான angel number twenty one twenty one twelve thirty four. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி வந்து கிடைக்கும். அதாவது நல்ல பணம் ஈட்டக்கூடிய ஒரு தருணங்கள் ஏற்படும். அண்ட் கரெக்டான ஒரு பாதையில் வந்து போவாங்க.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ கடகம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நிச்சயமாக இவங்க வந்து இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய அட்வைஸை கேட்கணும். பெரியவங்க யாராவது இந்த வாரம் ஏதாவது இவங்களுக்கு ஒரு சஜஷன் அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணணும். அது வந்து அது நம்மளுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கக்கூடாது. ஏன்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் சூட்சமும் வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் இருக்கும், ஏதாவது ஒரு தெளிவு தேவைப்படும். அந்த தெளிவு கூட அந்த சஜஷன்லேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க பெரியவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மராசி என்ன செய்யணும் இந்த வாரம்னா, எதாக இருந்தாலும் தன் மனசோடு வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குது. கொஞ்சம் சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ணால் நல்லதாக இருக்கும். அண்ட் உள்ளுணர்வு சொல்கிறது அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, எதையும் வந்து எடை போட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டாம், ஜஸ்டிஸ் வந்து கொடுக்க வேண்டாம் இந்த வாரம். ஸோ இதுவா அதுவான்னு அப்படின்லாம் எடை போட்டுலாம் பார்க்க வேண்டாம். நல்லவங்க கெட்டவங்க, நல்லது கெட்டது, எது வந்து பவராக இருக்குது, எது பவர்லெஸ்ஸாக இருக்குது, இது மாதிரி எந்த ஒரு கால்குலேஷனும் இந்த வாரம் வந்து வேண்டாம் அப்படின்னு இருக்குது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour red and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
சிம்மம் இவங்களுக்கான angel number nineteen nineteen double one double one. So இந்த ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்க வந்து முன்கூட்டியே வர பிரச்சனையிலேருந்து அலர்ட்டாக இருப்பாங்க. அண்ட் இவங்களுக்குள்ள ஒரு விரக்தி நிலை இருந்தால் கூட மேற்கொண்டு ஏதாவது செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆசைகள் உருவாக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்க வந்து மனதளவில் கொஞ்சம் விரக்தி நிலையில் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ணும் இருக்கிறாங்க அப்படின்னா முருகர் தரக்கூடிய பதில் இந்த வாரம் அதெல்லாம் வந்து மேற்கொள்ளக்கூடாது. ஸோ மேற்கொண்டு இவங்க மனசில் வந்து ஒரு லவ் அண்ட் கம்பேஷன், அன்பும் இரக்கமும் வந்து அவங்களுக்கு உருவாகிற அளவுக்கு எல்லா விதமான சூழலும் இந்த வாரம் நிச்சயமாக அமையும். அதனால் எந்த ஒரு விரக்தி நிலைக்கும் போக வேண்டாம். அப்படி ஒரு விரக்தியான சூழல் வரும்போது முருகரை வந்து வழிபடும் போது நிச்சயமாக முருகருடைய ஒரு முழு துணை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட். கன்னி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரம் வந்து பேசுகிறத போல்டாக பேசணும். அண்ட் வந்து ரொம்ப வளவலன்னு பேசக்கூடாது. ஸோ கட் அண்ட் ரைட்டாக பேசணும். எதாக இருந்தாலும் ஹானஸ்ட்டாக, அவங்க மனசுக்கு வினோ விரோதம் இல்லாமல் ஹானஸ்ட்டாக பேசணும். ஸோ கம்யூனிகேஷன்ஸ் தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போது இந்த வாரம்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, யாரையும் ரூல் பண்ணக்கூடாது. அதாவது இந்த கம்யூனிகேஷனே வந்து ரூல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு டாமினன்ட் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour red and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான angel number double seven double seven double three double three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு அவேக்னிங் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு என்லைட்மெண்ட், அதாவது ஒரு ஞான உணர்வு வந்து கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங் இந்த வாரம் அவங்க நிச்சயமாக வாங்கணும். அது காலைல விழுந்தெல்லாம் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுத்து மனசை நிறைவாக வச்சுக்கிட்டாலே போதும், அவங்களுடைய அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங் நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைச்சிட்டாலே போதும், இவங்க எந்த கோயிலுக்கும் முருகர் கோயிலுக்கும் போகாமலே அந்த கோவில்களுக்கெல்லாம் இவங்க எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கோவில்களுடைய எல்லா விதமான ஒரு ஆசீர்வாதமும் ஒரு ஒரு பவரும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. துலாம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, பண ரீதியான விஷயங்களில் போல்டாக ஸ்ட்ராங்காக ஏதாவது முடிவுகள் எடுக்கணும். ஸோ ஃப்யூச்சர் பிளானிங்ஸ்க்கான விஷயங்களை இந்த வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, உணர்வு ரீதியான விஷயங்கள்ல எதுவும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. லவ், மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இல்லை ஃபேமிலி, இந்த மாதிரியான உணர்வு சார்ந்த விஷயங்கள் ஈடுபடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour brown and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
ஸோ துலாம் இவங்களுக்கான angel number double four double four double nine double nine. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட் எனர்ஜி கிடைக்கும், அதாவது டிவைன் சப்போர்ட் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் ஒரு டிவைன் பிளஸ்ஸிங்ஸும் அவங்களுக்கு கிடைச்சதை உணர்வாங்க.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த இந்த வாரம் நிச்சயமாக அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகர் வந்து அவங்களுக்கு காட்சி அளிப்பார். அது எஸ்பெஷலி குழந்தை ரூபத்தில் காட்சி அளிப்பார். குழந்தை முருகரை கூட அவங்க வந்து ஒரு ப்ரொஃபைலாக வச்சோ இல்லை வந்து வீட்டில் இருக்க குழந்தை முருகரை கூட வச்சு அவங்க லைக் ஃபாலோ பண்ணுறது, வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது நிச்சயமாக முருகருடைய கனெக்டிவிட்டி அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ ரெண்டு விஷயம், குழந்தைகள் ரூபத்திலையும் இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசி ரூபத்திலையும் முருகர் அவங்களுக்கு காட்சி தருவார். அதனால எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களையும் வரவேற்க அவங்க தயாராக இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
துலாம் ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணிடுங்க. விருச்சக ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிகம் இந்த வாரம் என்ன செய்யலான்னா, எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். வரக்கூடிய ஆப்போசிஷன்ஸை கூட எதிர்த்து போராட ரெடியாக இருக்கணும். அதாவது அவங்க போ அவங்க செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது ஒரு குறுக்கீடுகள் இருந்தால் அதை எதிர்த்து போராட ரெடியாக இருக்கணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, அவங்கள ரொம்ப ஐசோலேட் பண்ணிக்க வேண்டாம். அப்பப்போ வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட கொஞ்சம் மிங்கிளாக இருக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour violet and gold colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So விருச்சிகம் இவங்களுக்கான angel number ten ten and infinite. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க எடுக்கக்கூடிய எல்லா விதமான ஆக்ஷன்ஸ்லேயும் கடவுளினுடைய அந்த கனெக்ஷன் இருக்கிறத அவங்க உணர்வாங்க.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த வாரம் முழுக்க இவங்க வந்து முருகரை வள்ளி தெய்வ யானையோடு இருக்கிற முருகரை வந்து அவங்க தொடர்ந்து வழிபடணும். ஸோ இதனால் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து இந்த வாரமே ஒரு முடிவுக்கு வர்றது, பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றதை நிச்சயமாக அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த வள்ளி தெய்வயானை முருகரை வந்து அவங்க வழிபடணும் இது வாரம் ஃபுல்லாக.
விருச்சக ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. தனுசு ராசி நேயர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், வலிகள், கஷ்டங்கள் இதிலேருந்து வெளியே வர்றதுக்கான விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் யோசிக்கணும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சியும் எடுக்கணும் அப்படின்னு இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, எண்டிங்ஸ், பிகினிங்ஸ் ஏதாவது இவங்க லைஃப்பில் வந்து விட்டு போயிருக்கும், எண்டாயிருக்கும், சில விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் கூட தொடங்கியிருக்கும். ஸோ அதை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காமல் கோ வித் ஃப்ளோவாக போகணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and orange colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
தனுசு ராசி இவங்களுக்கான angel number triple seven one zero one. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு இமோஷன் ரீதியான ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும். அண்ட் ட்ரிபிள் செவன் தொடர்ந்து யூஸ் பண்ணும் போது லக்கியான விஷயங்கள் நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய குறி வை, அதாவது ஒரு விஷயம் நான் செய்யணும், அதுக்கான ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த ஆக்ஷன் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் ஆகணும்னா ஸோ அந்த ஆக்ஷன் எதுக்கு எடுக்கிறாங்க, அந்த அந்த இலக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்போ அந்த இலக்கு கரெக்டாக இருந்தால் இவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷனும் கரெக்டாக இருக்கும். அதனால் இனிமேல் இலக்கை கரெக்டாக வச்சு குறியை வந்து சரியாக வைக்கணும். ஏன்னா அதனால தான் நிறைய விஷயங்கள் இப்போ அவங்க கையை விட்டு கையை மீறி வந்து போயிருக்குது. ஸோ இனிமேலாவது இவங்களால் என்ன விஷயங்கள் சாத்தியப்படுத்த முடியுமோ அதை இலக்காக வச்சு அதற்கான ஆக்ஷன் மேற்கொள்ளணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணிடுங்க. மகர ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மகரம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அவங்களுடைய உணர்வு ரீதியான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த சென்ஸ் வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதை ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த வாரம் அப்படின்னு இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன பண்ண வேண்டாம்னா, இந்த வாரம் வந்து எதையும் பாஸ் கொடுக்கறது இல்லை ஓவர் அனலைஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். ஸோ எதாக இருந்தாலும் ஆக்ஷன் ஓரியன்டாக அப்படியே கோ வித் ஃப்ளோவாக போகணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் வந்து கோல்டன் அண்ட் டார்க் பர்பிள்.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
ஸோ மகரம் இவங்களுக்கான angel number twelve twelve fourteen fourteen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் வந்து மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியானது தனித்துவமானதாக இருக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ மகரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, மகரம் இந்த வாரம் முழுக்க வந்து மருத மருதமலை முருகரை வந்து வழிபட ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி வழிபடும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயமான நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். அப்படி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மருதமலை வந்து ஃபேமிலியோட போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இல்லை நடக்கணும் அப்படின்னாலும் முன்னாடியே போயிட்டு ஒரு ஆப்ளிகேஷனும் போட்டு வரலாம் ஃபேமிலியோட. ஸோ மருதமலை முருகரை வந்து இந்த வாரம் மெயினாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு.
மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
கும்பராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கும்பம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, மனதளவில் இல்லை வந்து ஏதோ ஓகே மனதளவுலையாக இருக்கட்டும், உடல் ரீதியாக இருக்கட்டும், ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் தேவைப்படுது. ஸோ ஏதாவது இடங்களுக்கு வந்து மாற்றம் செய்கிறது, மனமாற்றம் வந்து செய்கிறது, சில விஷயங்கள்லேயே மனசு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பண ரீதியாக பொருள் ரீதியாக இந்த வாரம் எந்த ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம் அப்படின்னு இருக்குது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and orange colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So கும்பம் இவங்களுக்கான angel number infinite and sixteen sixty. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் சிம்பிளை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நியூ பிகினிங்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ அவங்க ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியங்களில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்லியிருக்க மெசேஜ் என்னது மேம்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரம் முழுக்க அவங்க வாழ்க்கையில் என்ன சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை சந்தோஷத்தோடு வந்து கொண்டு போகணும். இது சின்ன விஷயம், இதுக்கு என்ன, இது என்ன அவ்வளோலாம் பெரிய சந்தோஷப்படுற அளவில் அப்படிலாம் இல்லாமல் சின்ன சின்ன தருணங்களையும் சந்தோஷமாக அவங்க எடுத்துகிட்டு போகும்போது பெரிய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். இந்த வாரம் முழுக்க அவங்க சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அந்த சிரிப்பில் முருகரை வந்து அவங்க நிச்சயமாக பார்க்க முடியும், உணர முடியும்.
கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. மீனராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மீனம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அண்ட் வந்து நிறைய மெடிடேஷன் பண்ணணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மன ரீதியான காயங்களை குணப்படுத்துறதுக்கான சில ப்ராசஸ் மேற்கொள்ளணும். அதில் ஒன்று மெடிடேஷன்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, தேவையில்லாத ஒரு பய உணர்வு இல்லை ஒரு பதட்டம், ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை இழந்துருவோமோ இல்லை ரிஜெக்ட் ஆகிடுமோ அப்படியான ஒரு பயம், இது எதுவுமே இருக்கக்கூடாது மனதளவில்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour light pink and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
So மீனம் இவங்களுக்கான angel number triple one fifteen fifteen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுடைய இன்ட்யூஷன் பவர் அதிகமாகிறத உணர்வாங்க. அண்ட் இன்ட்யூஷன் மூலியமாக கடவுள் அவங்களுக்கு ஏதாவது சில விஷயங்களை சொல்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும்.
மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
ஸோ மீனம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் இருக்கும். பட் நல்லது என்னெல்லாம் நடந்திருக்கோ அதை மட்டும் நினைக்கணும். அதை நினச்சி இந்த வாரத்தில் வந்து கொஞ்சமாவது மனசை ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் சந்தோஷத்தோடு இருந்தாங்கன்னா, அந்த முகத்தில் கொஞ்சம் புன்னகையோடு இருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அதற்கப்புறம் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதை நிச்சயமாக முருகர் அதற்கான வழி அமைச்சு கொடுப்பாரு. ஸோ அவங்க நல்லதை மட்டுமே, வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்கணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
மீனம் ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணிடுங்க. வரக்கூடிய இந்த வாரத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் பாசிட்டிவாக இருங்க. இந்த வாரத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க.